بسم الله الرحمن الرحيم.
இன்னும் நிறைய முஅஜிசாக்கள், நிறைய அற்புதங்கள் ஏன் கொடுத்தான்? ஏனைய நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். ஏன் கொடுத்தான்? உலமாக்கள் எழுதுகிறார்கள், முஅஜிசாக்கள் கொடுத்ததனுடைய ஹிக்மத் என்ன தெரியுமா? உம்மத்தை நல்வழிப்படுத்த அல்லாஹுவை அறிமுகம் செய்யும் பொழுது ஆதாரங்கள் கேட்பார்கள். மலக்குகளில் இருந்து வேறொரு படைப்பிலிருந்து நபிமார்கள் அனுப்பப்பட்டிருந்தால் மக்கள் பேசுவார்கள், நீங்க மனிதர் அல்லையே, உங்களால் முடியாது, உங்களால் முடியும், எங்களால் முடியாது என்று பேசுவார்கள். அதனாலதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல லகத் ஜாஅக்கும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களில் இருந்தே ஒரு நபி, இயற்கையான மனிதனுடைய உணர்வுகளை அல்லாஹ் கொடுத்து நபியை அனுப்பினான். அனுப்பி அவர்கள் ஆதாரங்கள் கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா அந்த முஅஜிசாக்களை வெளிப்படுத்தினான். அப்பதானே அல்லாஹுவை நம்புவார்கள். முஅஜிசாக்கள் என்று சொல்லக்கூடியது ஒரு மனிதனை நம்ப வைப்பது, அல்லாஹுடைய சக்தியை வெளிப்படுத்துவது. பெரியார்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை உருவாக்குவதற்குத்தான் நபிமார்களுக்கு முஅஜிசா கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த முஅஜிசாக்களையும் நபிமார்கள் தானாக செய்யல, அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதான் செய்யலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த முஅஜிசா, குஷ்டரோகம் பிடித்திருக்கக்கூடியவர்களை குணமாக்குவார்கள். மண்ணால் பறவையை செய்து அதனை உயிர்ப்பித்து அந்த அதனை பறக்கச் செய்வார்கள். மரணித்தவர்களை எழுப்பாட்டுவார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த முஅஜிஸா, وَإِذْ تَخْلُقُ مِنَ الطِّينِ كَهَيْئَةِ الطَّيْرِ بِإِذْنِي فَتَنْفُخُ فِيهَا فَتَكُونُ طَيْرًا بِإِذْنِي وَأُبْرِئُ الْأَكْمَهَ وَالْأَبْرَصَ بِإِذْنِي وَإِذْ تُخْرِجُ الْمَوْتَى بِإِذْنِي. என்னுடைய அனுமதியை கொண்டுதான் செய்தார். நபிமார்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி அவர்களுக்கு தேவை. அப்படி இருந்தால் எங்களுடைய சக்தி, எங்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுக்கு நடக்க இருக்கும் ஒவ்வொரு காரியங்கள், இதுக்கு அல்லாஹுடைய அனுமதி தேவை. அதனால் முஅஜிசாக்களை கொண்டு நாம் படிக்க வேண்டிய பாடம், அல்லாஹ் அவன் மாத்திரம்தான் நாடியதை செய்வான்.
இந்த அகீதா இருக்கிறதே, அல்லாஹ் நபிக்கு உம்மத்துக்கு படிச்சு கொடுக்கும்படி சொன்னான். நபியே சொல்லுங்கள் மக்களுக்கு, குல் லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. நபியே மக்களுக்கு சொல்லுங்கள், லை யுஸீபனா, எதுவும் எங்களை தொடாதே, எதுவும் எங்களுக்கு வந்து சேராதே, எதுவும் நடக்காதே, இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எதை முடிவு செய்தானோ அது மாத்திரம்தான் நடக்கும், அது மட்டும்தான் உலகத்திலே நடக்கும். அல்லாஹுடைய நல்லடியார்களே, சௌரு குகையிலே எதிரிகளுடைய கால் தென்படுகிறது. ஈமானில் உயர்ந்தவர் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்கள் கூட கலக்கம் அடைந்தார்கள். யா ரசூலல்லாஹ், அக்தாம்கள் வெளியிலே தெரிவடுகிறே, குகையை கடக்கக்கூடிய கால்கள் விளங்குதே யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குகையிலிருந்து ஈமான படிச்சு கொடுத்தார்கள். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, பயப்படவே வானம், கவலைப்படவே வானம், அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். உலமாக்கள் எழுதுறாங்க, இந்த வார்த்தை சொன்னதுக்கு பின்னாலதான் அங்க புறா முட்டை போடுது, சிலந்தி வலையை பின்னிக் கொள்ளுது, கால் விளங்கட்டும், எங்களுக்கு மேலால் காலை வைக்கட்டும், இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். எதுனா மூசாவும் இந்த வார்த்தையை சொன்னார்களே, முன்னால நரி, பின்னால பிர்அவ்னுடைய கூட்டம், அஸ்பாபுகள் ரெண்டும் ஒரே நேரத்தில் தென்படுகிறது. கூட்ட கூட்டத்தினர்கள் சொன்னார்களே, இன்னா லமுதுரகுன், கொண்டுட்டோம் மூசான்னு சொன்னார்களே. என்ன சொன்னார்கள்? இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், இந்த ரப்பு எனக்கு வழிகாட்டுவான். அல்லாஹ்வை முன்னிறுத்தின உடன் அந்த வகை வருகிறது. மூசா, உங்களுடைய அசாவால் கடலுக்கு அடியுங்கள். தண்ணிக்கு அடிப்பதா? فانفلق فكان كل فرق كالطود العظيم. என்னுடைய ரப்பு இருக்கிறான் என்ற நம்பிக்கை எப்படி உள்ளத்தில் இருந்ததோ, அதற்கு பின்னால் கடலில் பன்னிரண்டு பாதை, ஒவ்வொரு பாதைகளும் வரம்புகளை போல அல்ல. பெரிய மலைகளை போல அல்லாஹ் வழிகளை ஏற்படுத்தினான். முதலாவது அல்லாஹுவை ஏற்றுக்கொள்வோம், முழுமையாக நம்புவோம். அல்லாஹ்வை அல்லாத உலகத்திலே யாருக்கும் எதையும் செய்ய முடியாது. காலத்தை ஏற்றாதீர்கள். லா தசுப்பு தஹர், காலத்தை ஏசாதீர்கள். வஅனத்தஹர், நானே காலம். உகல்லிபுல் லைல வன்னஹார், இரவை பகலை புரட்டுபவன் நான். காலத்துடைய நிலைமைகள் அது உங்களுடைய செயலை பொறுத்து தான் மாறும் என்ற யதார்த்தமான ஈமானின் ஹகீகத்தை அல்லாஹ் எங்களுக்கு படித்து தருகிறான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் எங்களுக்கு பொறுப்பானவன். குறிப்பாக இந்த நாட்டில் முஸ்லிம்களாகிய நாம் நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாட்டுக்கு விசுவாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள் நாங்கள். எனவே எங்களுக்கு மேலால் எல்லா காரியங்களையும் யாருக்கு எவ்வாறு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை படைத்த ரப்பு அறிந்து கொண்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் இலங்கை நாட்டுடைய தற்போதைய நிலைமை எல்லோருக்கும் தெரியும். வாக்குரிமை அது எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் சுதந்திரம். ஆனால் அதற்கு ஒரு படி மேல் நாங்கள் முஸ்லீம்கள். கண்ணியமானவர்கள், islam எங்களுக்கு சமாதானத்தை போதிக்கிறது, சமத்துவத்தை islam எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. அந்த கௌரவத்தை பேணி எங்களுடைய வாக்குகளை அல்ஹம்துலில்லாஹ் அந்த உரிமைகளை தாராளமாக செலுத்த முடியும். நாங்கள் அனைவர்களும் செலுத்த வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் உறுதியிலே கொண்டு, யார் யார் என்னென்ன கதைகள் என்னென்ன விடயங்கள் எல்லாம் அது மீடியாக்களாக இருக்கலாம் அல்லது ஒவ்வொருவருடைய வாய் பேச்சியின் மூலமாக இருக்கலாம், அவைகளை நாங்கள் அதனுடைய உண்மை நம்பக தன்மை தெரியாது பரப்பி விடாமல் எங்களுடைய ஈமானை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ்வுக்கு மாற்றமாக எந்த இடத்திலேயும் நாங்கள் பேச மாட்டோம். எல்லாம் அல்லாஹுடைய நாட்டத்தை கொண்டுதான் நடக்கும் என்பதைத்தான் அந்த முஅஜிசாக்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஏன் வளமை இவ்வாறு, ஆனால் அல்லாஹ் முஅஜிசாவை கொடுத்தான். அப்படி அல்ல, எனக்கு கல்லு மலையிலிருந்து ஒட்டகத்தையும் தர முடியும், விரல்களுக்கு இடையிலிருந்து தண்ணீரையும் தர முடியும். இது ஒவ்வொரு மனிதரும் படிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு ஈமானுடைய பாடம் என்பதை எங்களுடைய உள்ளத்திலே கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித் தருவானாக. யா அல்லாஹ் எங்களை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் உன்னுடைய ரஹ்மத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் திடீர் மௌத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, வீதி விபத்துகளை விட்டும் பாதுகாப்பாயாக, திடீர் மாரடைப்பை விட்டும் பாதுகாப்பாயாக. பயங்கரமான கேவலமான குணமாக்க முடியாத நோய்களை யா அல்லாஹ் எங்களுக்கோ எங்களுடைய பரம்பரைகளுக்கோ தந்து விடாதே யா அல்லாஹ். எங்களை நீ பாதுகாப்பாயாக. எங்களுடைய பெற்றோர்களை யா அல்லாஹ் நீ கண்ணியப்படுத்துவாயாக. கபூரிலே மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். பெற்றோர்களுடைய கபரை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக்குவாயாக. எங்களுக்காக உலகத்திலே கஷ்டப்பட்டவர்கள் யா அல்லாஹ், நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு எங்களுடைய பெற்றோர்கள் தான் யா அல்லாஹ் காரணம் யா அல்லாஹ். இப்பொழுது அவர்கள் இல்லை யா அல்லாஹ், மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். கியாமத்துடைய நாளையிலே பெற்றோர்களோடு எங்களை சேர்த்து விடுவாயாக. எங்கள் அனைவர்களுடைய துஆவையும் ஏற்று கபூல் செய்வாயாக.